அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, தட்சிணாயன புண்ணிய காலத்தை பத்தி பார்ப்போம். இந்த தட்சிணாயன புண்ணிய காலம்னா என்ன அப்படின்னா, தட்சிணம்னா உங்களுக்கு தெரியும், சவுத்துன்னு அர்த்தம், அதாவது தெற்குன்னு அர்த்தம். தட்சிண அயனம் என்றால் பிரயாணம்னு அர்த்தம். அப்போ தட்சணம் தட்சிணம் தட்சிணாமூர்த்தின்னு சொல்றோம். அப்ப தென்முக கடவுள் அப்படின்னு அர்த்தம், தெற்கு பார்த்த மாதிரி இருக்கா. அப்ப தட்சிணம்னா தெற்கு, உத்தரம்னா வடக்கு, சான்ஸ்கிரிட் வார்த்தை அது. அதுல தட்சிணத்துல வரும்போதுனா தெற்கு, அயனம் என்றால் பயணம். அப்போ தட்சிண தெற்கை நோக்கிய பயணம் அப்படின்னு அர்த்தம். புண்ணிய காலம்னா சிறந்த காலம். அப்போ தட்சிணாயன புண்ணிய காலம்னா தெற்கு நோக்கிய சிறந்த காலம், புண்ணிய காலம். அப்ப தெற்கு நோக்கி யாரு பிரயாணம் பண்றது அப்படின்னு பார்த்தா யார் பண்ணுவாரு? சூரியன் தான் பண்றாரு. அப்போ சூரியன் வந்து தெற்கு நோக்கி பிரயாணம் பண்ணக்கூடிய நேரம் தான் இந்த தட்சிணாயன புண்ணிய காலம். அவரே வடக்கு நோக்கி பிரயாணம் பண்ணும்போது அது வந்து உத்தராயண காலம். இப்போ உத்தராயண காலம் வந்து முடிந்து தட்சிணாயன காலம் வந்து ஆரம்பிக்குது. எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடி மாதம் முதல் தேதி அப்படின்னு அர்த்தம். அதாவது சூரியன் கடகராசிக்குள்ள நுழையக்கூடிய தேதி. அப்ப கடகராசிக்குள்ள நுழைஞ்சிட்டு உடனே ரிட்டர்ன் ஆகுறார். இப்போ சூரியனுடைய வேலை என்ன அப்படின்னா, 6 மாசம் மேல் நோக்கி போவார், 6 மாசம் கீழ் நோக்கி வருவார். இதுதாங்க. இது ஏன் காரணம் அப்படின்னா, பூமி வந்து 23 டிகிரி டில்ட் ஆயிருக்கு இல்லையா? அப்போ பூமத்திய ரேகை கணக்கு போட்டு பூமத்திய ரேகைக்கு மேல 23 டிகிரி கடக ரேகை இருக்கு, 23 டிகிரி கீழே மகர ரேகை இருக்கு. அப்போ சூரியனுடைய டிராவல் எப்படி இருக்குன்னா, மகர ரேகையிலிருந்து கடக ரேகைக்கு வருவாரு, கடக ரேகையிலிருந்து மகர ரேகைக்கு வருவாரு. 6 மாசம் இங்க, 6 மாசம் இப்படியே டிராவல் பண்றதுக்கே இவருக்கு 6 மாசம், 6-6 மாசம் ஆகுது. இதுதாங்க இது. இதனாலதான் சுச்சுவேஷன் மாறுது, கிளைமேட்டிக் கண்டிஷன் மாறுது, எல்லாமே மாறுது. அப்போ சூரியன் கடகராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, இந்த 6 ராசிகளில் இருக்கக்கூடிய காலத்துக்கு பேர் தான் தட்சிணாயனம். அப்போ சூரியன் தெற்கு நோக்கி டிராவல் பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னு அர்த்தம். இப்போ வடக்கு எல்லையை தொட்டுட்டு ரிட்டர்ன் ஆகுறார் அப்படின்னு அர்த்தம். இன்னிலிருந்து, அதாவது ஆடி மாதம் முதல் தேதியிலிருந்து ரிட்டர்ன் ஆகுறார் அப்படின்னு அர்த்தம். இப்போ நல்லா புரிஞ்சுக்கங்க, பூமத்திய ரேகை, கடக ரேகை, மகர ரேகை இதெல்லாம் நம்ம 5ஆம் கிளாஸ்ல படிச்ச ஞாபகம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ சூரியன் ஏண்டானா இது இப்ப இந்த டிராவலுக்கு மேலதான் போவார். அப்ப ரொம்ப மேல போக மாட்டார். ஏன்னா பூமி 23 டிகிரி டில்ட் ஆயிருக்கு, சாய்ந்து இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதனால்தான் இந்த கணக்கு வந்து அயனாம்சம் பேரு, இதுக்கு பேரு. இதெல்லாம் வந்து ரொம்ப ஜோதிடத்துல டீப்பா இருக்கும், ரொம்ப போக வேண்டியதில்லை. இப்போ மகர ராசியில சூரியன் என்டர் ஆகும்போது உத்தராயணம். இதே மாதிரி கடக ராசியில சூரியன் என்டர் ஆகும்போது உள்ள வரும்போது தட்சிணாயனம் ஆரம்பம். அப்ப இது ஏன் உத்தராயணம் தட்சிணாயனம் அப்படின்னா, தேவர்களுக்கு வந்து நமக்கு ஒரு வருஷம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் அப்படின்னு அர்த்தம். அப்போ பகல் பொழுது வந்து உத்தராயணமாகவும் தட்சிணாயனம் வந்து இரவு பொழுதாகவும் தேவர்களுக்கு உண்டு. அதனால தட்சிணாயன காலம்னா இரவு காலம். யாருக்கு? நமக்கு கிடையாது, தேவர்களுக்கு இரவு காலம் அப்படின்னு அர்த்தம். அதனால தான் தட்சிணாயனத்துல இரவு ஆயிட்டா என்ன ஆகும்? இரவுல மகாலய அமாவாசை இருக்கு, மகாலய பட்சம்னு இருக்கு, முன்னோர்கள்லாம் வரக்கூடிய காலங்கள், வரலட்சுமி விரதம் இதுதான் வருது. ஆவணி மாசம் ஆவணி அவிட்டம் வருது. அடுத்தபடியா மகாலய பட்சம் வருது. அதுக்கப்புறம் புரட்டாசி அமாவாசை, அதான் மாலிய அமாவாசை வருது. அடுத்தபடியா புரட்டாசியில வந்து நவராத்திரி வருது. அடுத்தபடியா ஐப்பசியில வந்து தீபாவளி வருது. ஐப்பசி அமாவாசை தீபாவளி இல்லையா, மறுநாள் அதே மறுநாள் இல்ல முன்னால அதே மாதிரி கார்த்திகை மாசம் தீப திருவிழா வருது. அதுக்கப்புறம் மார்கழி மாசம் உஷா காலம், அதாவது பள்ளி எழுச்சி அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க, திருப்பள்ளி எழுச்சி. அப்போ திருவெம்பாவை திருப்பாவை ஆண்டாள் பாடல்ல அந்த டைம்ல பாடுது. அப்போ இந்த தட்சிணாயன காலத்துல அவ்வளோ விசேஷங்கள் இருக்கு. ஆடி அழைத்து கொண்டு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. ஆடி அழைத்து கொண்டு வரும்னா பண்டிகைகளை அழைத்து கொண்டு வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இல்ல பாத்தீங்கன்னா ஐப்பசி மாதம் பாத்தீங்கன்னா தேவர்களுக்கு நடுநிசி பொழுது அப்படின்னு அர்த்தம், நடுராத்திரி பொழுது அப்படின்னு அர்த்தம். ஸோ இதே மாதிரி மார்கழி மாசம் விடியற் காலம் அப்படின்னு அர்த்தம், விடியற் கால நேரம் அப்படின்னு. இதே மாதிரி புரட்டாசி ஆவணி புரட்டாசினா வந்து முன்னிரவு அப்படின்னு அர்த்தம். இப்போ கடகராசி பாத்தீங்கன்னா சாயந்தரம், அதாவது 6 மணிக்கு மேல 7 மணி 8 மணிக்குள்ள எப்படி இருக்கும் அந்த காலம்தான் இப்போ வந்து இந்த மாசம். ஆனால் தான் இந்த மாசத்துல ஆடி மாசத்துல ஏகப்பட்ட விசேஷங்கள் நமக்கு குலதெய்வத்தை தரிசனம் பண்றதெல்லாம் வந்து இந்த ஆடி மாசம். அதனால தட்சிணாயன புண்ணிய காலம் இது மாதிரி வருதுங்க. அப்போ இந்த தட்சிணாயனம் புண்ணிய உத்தராயணத்துல அயனங்கள் ரெண்டு. அதே மாதிரி ருதுக்கள்னு இருக்கு பாருங்க. ஏமந்த ருது, சிசிர ருது, வசந்த ருது, கிருஷ்ண ருது, வருஷ ருது, சரத் ருது, மறுபடியும் ஹேமந்த ருது, இப்படியாக இந்த ருதுக்கள் வந்துட்டே இருக்குங்க. அப்போ இது எப்படி இந்த தட்சிணாயன காலத்துல தட்சிணாயன காலத்துல ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, இது வந்து தட்சிணாயனம். அப்புறம் உத்தராயணத்துல வந்து தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆணி. அப்போ ஆணி மாசம் வரைக்கும் உத்தராயணம் நடக்குது. அப்போ இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் இந்த சூரியனுடைய ஓட்டத்தை வைத்து முடிவு பண்ணுகிறது. இதுலதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வசந்த ருதுன்னா இப்போ உங்களுக்கு சித்திரை மாசம் வருதுங்க. வசந்த ருது, சித்திரை வைகாசி வசந்த ருது, நல்ல சும்மா வசந்த காலம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த வசந்த காலம். அதுக்கப்புறம் கிருஷ்ம காலம், அதாவது விவசாயிகளுக்கு கிருஷ்ம ஆணி ஆடி வந்து விவசாயம் ஆணி மாசமும் ஆடி மாசமும் விதை விதைக்கக்கூடிய காலங்கள். ஆடி பட்டம் தேடி விதைன்னு சொல்றாங்க இல்லையா, அதனால கிருஷ்ம ருது. அப்போ தட்சிணாயனம் வந்து கிருஷ்ம ருதுல தான் ஆரம்பிக்குது அப்படின்னு அர்த்தம். இதுக்கப்புறம் வருஷ ருது மழைக்காலம் வந்துடுது. அதுக்கப்புறம் சரத் ருது குளிர்காலம் வந்துடுது. இப்படியாக ஏமந்த அதிக பயங்கரமான சில்னஸ் அதிகமா வருது. இப்படியாக கிளைமேட்டிக் கண்டிஷன் ருதுக்களும் மாறுகிறது. சரி, அதெல்லாம் நமக்கு வேணாம். இப்போ தட்சிணாயன புண்ணிய காலம்னா என்னன்னா, சூரியன் கடக ரேகைக்கு தொட்டுட்டு திரும்பக்கூடிய காலம், அவ்வளவுதாங்க. இப்ப பாத்தீங்கன்னா தட்சிணாயன காலத்துல வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஆடி மாசம் ஆவணி மாசம்னா சூரியன் வந்து கிழக்குல உதிக்கிற மாதிரி தெரியும், ஆனால் கொஞ்சம் வடக்கு தள்ளி இருக்கும் பாத்தீங்களா. அதே மாதிரி இந்த ஆவணி மாசம் எண்டுல பாத்தீங்கன்னா சூரியன் எக்ஸாக்டா கிழக்குல இருக்கிற மாதிரி தெரியும் எண்டுல. அதே மாதிரி புரட்டாசி அதே மாதிரி பாத்தீங்கன்னா கார்த்திகை மாசம் ஐப்பசி கார்த்திகையில பாத்தீங்கன்னா தெற்கு கிழக்குல தென் கிழக்குல இருந்து சூரியன் வர மாதிரி இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பக்கம் ஜன்னல் இருக்கிறவங்களுக்கு தெரியும் சூரியன் எப்படி சில மாசங்கள் இப்படி வடக்குல, அதாவது நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன்ல வரும், அப்புறம் சவுத் ஈஸ்ட் டைரக்ஷன்ல வரும். இப்படி டைரக்ஷன் மாறும். இதை வச்சு நீங்க உத்தராயணம் எது தட்சிணாயனம் எதுன்னு கண்டுபிடிக்கலாம். அன்பிற்கினியவர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய கமெண்ட்ஸை கொடுங்க. சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு கிளிக் பட்டனையும் பெல் கிளிக்கையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பாலா வேலூர். நன்றி.